சபரிமலை கொடிமரத்தோட மர்மமான வரலாறு உங்களுக்கு தெரியுமா? ஐயப்பன் கோயிலில் முத முத கொடிமரமே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தான் புதுசாக ஒரு கொடிமரத்தை வைக்கிறாங்க. அந்த கொடிமரத்தோட அடிப்பக்கம் ரொம்பவே சேதமாயிருது. அதுக்காக அந்த கொடிமரத்தை மாத்தலாம்னு சொல்லி தெய்வ பிரசங்கம் போட்டு பாருங்க. உத்தரவு வந்தோடனே கொடிமரத்தை தேடி போறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் மரங்களை தேடி அதுலேருந்து ஒரு மரத்தை செலக்ட் பண்றாங்க. கேரளால கோணி அப்படிங்கிற இடத்துல கல்லேரி அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ஒரு மரத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மரத்தோட வயசு கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு இருக்கும். அந்த மரம் ஒரு ஆண் மரமா இருக்கு. அதாவது ஆண் மரம்னா சரிசமம், அதாவது எந்த சைடுமே வளைவு நெளிவு இல்லாம ஒரு சரிசமமா இருக்கிற மரத்தை ஆண் மரம்னு சொல்லுவாங்க. அந்த மரத்தை வெட்டும் போது பார்த்தீங்கன்னா தரையில படவே கூடாது. அந்த மரம் அங்கிருந்து வெட்டி அப்படியே அந்த கோயிலுக்கு எடுத்து வரணும். அப்படியேப்பட்ட ஒரு முறையில கீழே தரையில் படாம அந்த மரத்தை வெட்டி எடுத்து வராங்க. அந்த மரத்தை வெட்டுறதுக்கு முன்னாடி அந்த மரத்துல குடியிருந்த தேவதைகள், அப்புறம் அந்த மரத்தை காப்பாத்தின அங்கிருந்த கருப்பசாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே பெர்மிஷன் வாங்கி அந்த மரத்தை வெட்டி கோயிலுக்கு எடுத்துட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அந்த மரத்தை செதுக்கிறதுல டைம் போகுது. அதாவது ஒரு அழகான ஒரு கொடிமரம் மாதிரி அந்த மரத்தை ஒரு வருஷமா செதுக்கிறாங்க. செதுக்கி முடிச்ச பிறகு முப்பத்தஞ்சு ஆயுர்வேத மூலிகைகள் பயன்படுத்தி பற்றி ஒரு ஆயில் தயாரிக்கிறாங்க. அந்த ஆயில்ல இந்த கொடிமரத்தை கிட்டத்தட்ட ஆறு மாசமா ஊற வைக்கிறாங்க. ஆறு மாசம் ஊறின பிறகு ஐயப்பன் கோயில் இருக்கிற அந்த பழைய கொடிமரத்தை வெட்டி எடுக்கலாம்னு பிளான் பண்றாங்க. அப்படி வெட்டும் போது பாத்தீங்கன்னா அந்த கொடிமரம் மரமாவே கிடையாது, அது ஒரு கான்கிரீட்டால உருவாக்கப்பட்ட ஒரு செவுரு மாதிரி இருந்திருக்கு. அந்த கொடிமரத்தை எடுத்துறாங்க. இப்போ புது மரத்தை கொண்டு வராங்க. ரெண்டாயிரம் பக்தர்கள் சேர்ந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாள் விரதம் இருந்து அந்த மரத்தை தூக்கலாம்னு வராங்க. ரெண்டாயிரம் பக்தர்கள் சேர்ந்து அந்த கொடிமரத்தை கீழ இருந்து மேலே கொண்டு போயிட்டாங்க. இதுக்கு உண்டான செலவு மட்டும் கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய் ஆச்சு. இப்படிதான் சபரிமலையோட அந்த கொடிமரத்தை உருவாக்குறாங்க.